இதுல வந்து தமிழன் சொன்னாலே வந்து இந்துக்கள் தான், முஸ்லீம் தான், கிறிஸ்டின் தான் சொல்லி இல்ல. நாங்க இந்த ஊர்ல அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடத்துறதே வந்து இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே சேர்ந்து தான் நடத்துறோம். இத்தனை வருஷமா அந்த மாதிரி தான் நடத்துறோம். இனி வருங்காலத்துல எங்களோட பிள்ளைங்களை பேரம்பேத்தி காலத்துலயும் வந்து அதே மாதிரி தான் நடக்கும். எங்க முன்னாடி சந்ததிங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் நடத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து அரசியல்வாதிங்க உள்ள நுழைஞ்சு நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போட்டாங்கன்னா யார் பீட்டா வந்து யார் அவங்களுக்கு? நாங்க வந்து ஓட்டு போட்டோம், நாங்க வேணுமா, அதாவது மக்களாகிய நாங்க வேணுமா இல்ல பீட்டா வேணுமான்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, மத்தியில ஆடுற கட்சியும் சரி, மாநிலத்துல ஆடுற கட்சியும் சரி, அவங்களா முடிவு எடுத்துக்கிட்டோம். ஓட்டு கேட்டு எங்க கிட்ட வரணும்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஆதரவா அவங்க இருக்கணும். எங்க புள்ள குட்டி வந்து பத்து நாளா பாடுபடுது. எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல அரசன் பண்ணி வச்சு இப்ப சாயந்தரம் தான் விடுதலை பண்ணாங்க. அதுல ஏமாவனும் ஒருத்தன் என்ன அந்த துடிப்புல தான் நாங்க எல்லாருமே வந்தோம். எங்க மகனுங்க தான் எங்களுக்கு வந்து ஊன்றுகோலா இருந்து இந்த அளவுக்கு வந்து தைரியத்தை கொடுத்தானுங்க. நாங்களும் வந்து வீட்டுக்குள்ளதான் நாங்க இருந்தோம். சரி யாரோ போராட்டம் பண்ணட்டும், என்னைக்காவது விடிகாலம் வரும், அரசாங்கம் ஏதாவது செய்யும் சொல்லி தான் நாங்களும் அசால்ட்டா இருந்தோம் ரெண்டு வருஷமா. ஆனா இந்த வருஷம் நாங்க துணிஞ்சதுக்கு காரணமே எங்க மாணவர்கள் வந்து பேஸ்புக் மூலியமா பழகி இந்த உலகத்துல அத்தனை பேருமே நண்பர்கள் அழைக்கிறாங்க. இந்தியால மட்டும் எங்களுக்கு வந்து நண்பர்கள் கிடையாது, அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதனால இனி என்ன ஒரு கஷ்டம் சூழ்நிலை எதா இருந்தாலும் அந்த மாணவர்களுக்கு வந்து நாங்க தாயா தமிழச்சியா வந்து உறுதுணையா நாங்க நிப்போம் கண்டிப்பா.
எந்த ஒரு போராட்டத்திற்குமே பெண்கள் ஆதரவு தான் ரொம்ப அடிப்படையான விஷயம். அந்த போராட்டம் தொடர்ச்சியாக போறதற்கு பெண்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்கள் ஆதரவு இந்த போராட்டத்துக்கு எந்த தருணத்திலிருந்து அதிகரிக்க ஆரம்பிச்சது? இன்னும் எவ்வளவு தூரம் சுத்தப்பட்டிருக்கிற கிராமத்தில இருந்தோ இல்ல தமிழகம் முழுவதும் இருந்தோ பெண்களோட ஆதரவு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எங்க பிள்ளைங்க எவ்வளவு நாள் பாடுபடுதோ எங்க பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க சாகர வரைக்கும் அவங்க கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா எங்க உரிமையை தான் நாங்க கேட்கணும். அயல் நாட்டு உரிமையா வெளிநாட்டு உரிமையா நாங்க கேட்க கிடையாது. எங்க மண்ணுல நாங்க விளையாடக்கூடாதுன்னா வேற எந்த மண்ணுக்கு போவோம்? அப்ப எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நீங்க ஒரு சட்டம் போடுவீங்களா? நீங்க அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு அந்த மாதிரிதான் இருக்கு. எங்க ஊருக்குள்ள நுழைஞ்சு நீங்க சொல்றதுக்கு யாரு? நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்களா எங்க ஊருக்கு? அன்னைக்கு வந்து தலை வணங்கி தலை குனிஞ்சுதானே கும்பிடு ஓட்டு கேட்டீங்க. இன்னைக்கு அந்த கும்பிடு எங்க போச்சு? அப்ப டாடா காமிச்சிட்டு போறீங்களா நீங்க? அப்ப நாங்க இத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து பேசுறது வந்து மத்திய மாநில அரசுக்கு தெரியலையா எதுவுமே?